السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. எல்லா புகழும் அகிலங்கள் அனைத்திற்கும் ஏக இறைவனாகிய தூணின்றி வான் படைத்த அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தானதாகும். அவனது சாந்தியும் சமாதானமும் அவனுடைய இறுதி தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபியன்கள், தபா தாபியன்கள், உலமாக்கள், நல்லோர்கள், நாம் நேசிப்பவர்கள், நம்மை நேசிப்பவர்கள் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. இல்லாமல் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைக்கு நாம் இமாம் புகாரி ரஹிமஹுல்லா அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு, அவர்கள் சம்பந்தமான ஒரு சில விஷயங்களை சுருக்கமாக, எந்த அளவுக்கு சுருக்கமாக முடியுமோ அந்த அளவுக்கு சுருக்கமாக, மிக சுருக்கமாக பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். என்னென்று சொன்னால், இதே போன்ற இமாம்களை, அதே போல் சில நபித்தோழர்களையும் இன்ஷா அல்லாஹ் நம்ம பார்ப்போம். இவர்களை பற்றி அறிந்து கொள்வதனூடாக இவர்களுடைய தகுதி என்ன, இவர்களை பற்றி தவறாக பேசும், தரக்குறைவாக பேசக்கூடியவர்கள் இவர்களை எந்த அளவுக்கு அறிந்திருக்கிறார்கள், அவர்களுடைய தரம் என்ன, பேசக்கூடியவர்களுடைய தரம் என்ன என்பதை பற்றியெல்லாம் நாம் தெரிந்து வைத்திருக்க வேண்டும். பேசக்கூடியவர்களை பற்றிய தகுதிகளை நாம் தெரிந்திருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனால் இமாம் புகாரி, அதே போன்ற இமாம் முஸ்லிம், இமாம் திர்மிதி, அபுதாவுத், இப்னு மாஜா, நசாயி, அதே போன்று இன்னும் பல இமாம்கள், இமாம் குர்துபி, இமாம் தபரானி, இமாம் தபரி, இதே போல் எல்லா இமாம்களையும் பற்றி படிப்பதும், அதே போல் சஹாபாக்களை பற்றி முன்பெல்லாம் எப்படி 4 ஹலீஃபாக்களுக்கு அடுத்து வந்தவர்களை விமர்சித்து கொண்டிருந்தார்கள். இன்று எப்படி தலைகீழாக போய் 4 ஹலீஃபாக்களில் ஒருவரையே விமர்சனம் செய்யக்கூடிய அளவிற்கு வந்துவிட்டார்கள். இன்னும் அப்படியே அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அது எங்கே போய் நிற்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரியலை. அதனால் நாம் சுருக்கமாக இவர்களை பற்றி, சலஃபுகளை பற்றி அறிந்து கொள்வதில் நாம் கவனம் செலுத்த வேண்டும். அதில் முதலாக இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை பற்றி ஒரு சுருக்கமான ஒரு வரலாறை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இமாம் புகாரி ரஹிமஹுல்லா அவர்களுடைய பெயர் என்ன அப்படி என்று சொன்னால், Muhammad ibn Ismail ibn Ibrahim ibn Mughira ibn Bardizbah al Jufi al Bukhari, இதுதான் அவருடைய பெயர். இவர்கள் பிறந்த ஊர் புகாரா, அதனால தான் அந்த புகாரி அப்படிங்கிற பெயர் வருது. ஆனால் அவருடைய உண்மையான பெயர் என்ன? Muhammad ibn Ismail ibn Ibrahim ibn Mughira ibn Bardizbah al Jufi. அப்போ இதில் வரக்கூடிய அந்த முப்பாட்டனார் முகீரா புகாராவினுடைய அந்த புகாரா என்று சொல்லக்கூடிய அந்த இடத்தினுடைய ஆளுநராக இருக்கக்கூடிய யமான் அல் ஜுஅஃபி என்பவரிடத்தில் தான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். அதனால் அல் ஜுஅஃபி என்று வரக்கூடிய அந்த பெயர் என்பது அவர் அந்த பரம்பரையில் வரக்கூடிய பெயர் அல்ல. இவர்கள் மூலியமாக முகீரா அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதனால் இந்த பெயரும் அந்த பரம்பரை பட்டியலில் சேர்க்கப்படுவது என்பது அக்காலத்தினுடைய ஒரு மரபாக இருந்தது. அதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அப்போ முஹம்மது என்பதுதான் இமாம் புகாரியுடைய பெயராக இருக்கின்றது. இவருடைய தந்தை இஸ்மாயில், இவர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருந்தார்கள் என்று சொன்னால், இவரும் ஒரு ஹதீஸ் கலை அறிஞராகவும் அறிவிப்பாளராக கூட இருந்தார்கள். இவர்கள் என்ன செய்தார்கள், ஹம்மாத் இப்னு ஜைது ரஹிமஹுல்லா, அதே போல் இமாம் மாலிக் ரஹிமஹுல்லா அவர்களிடத்திலிருந்தெல்லாம் என்ன செஞ்சிருக்கிறாங்க, ஹதீஸ்களை அறிவித்திருக்கிறார்கள். அப்போ இவங்க பிறந்த ஊர் நமக்கு தெரியும், புகாரா, உஸ்பெகிஸ்தானில் இருக்கக்கூடிய அந்த ஊர். இவர்கள் பிறந்த வருடம் ஹிஜ்ரி 194 ஜும்மாவுடைய தினத்திலே பிறந்தார்கள், ஷவ்வால் மாதம் 13ஆம் பிறை. அப்போது இவர்களுடைய தந்தையை பொறுத்த வரைக்கும் சிறு வயதிலேயே என்ன செஞ்சிட்டாங்க, வஃபாத்தாகிட்டார்கள். அப்போது தாய் வந்து எப்படிப்பட்டவர்களாக இருந்தார்கள், ஒரு மார்க்கப்பற்றுள்ள ஒரு பெண்ணாக இருந்ததன் காரணமாக அவர்கள் நல்ல முறையில் இமாம் புகாரி அவர்களை வளர்த்தார்கள். இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சிறு வயதிலேயே கண் பார்வை இழந்தவர்களாக இருந்தார்கள். பிறகு தாயினுடைய துவாவின் மூலமாகத்தான் கண் பார்வை அவர்களுக்கு கிடைத்தது என்று இமாம் இப்னு ஹஜர் அல் அஸ்கலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் என்ன செய்றாங்க, நமக்கு சொல்லித்தராங்க. இமாம் அவர்கள் குர்ஆனை ஹிஃப்து செய்து முடித்தார்கள் 10 வயதில். 10 வயதில் என்ன செஞ்சாங்க, குர்ஆனை ஹிஃப்து செய்து முடித்தார்கள். அதே போல இவர்களுடைய ஆசிரியராக இருக்கக்கூடிய முஹம்மது இப்னு அபு ஹாத்திம் ரஹிமஹுல்லா அவர்கள், ஒரு சம்பவம் அது. அவர்கள் இஸ்னாதை சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் இமாம் புகாரி அவர்கள் அந்த இஸ்னாதில் வரக்கூடிய பிழையை சுட்டிக்காட்டி இதுதான் சரியான இஸ்னாத் என்று ஆசிரியருக்கு கற்றுக் கொடுத்தார்கள். எத்தனை வயதில்? 11 வயதில். 11 வயதில் அவர்கள் ஆசிரியருக்கு இஸ்னாதை கற்றுக் கொடுக்கிறார்கள். அந்த அளவுக்கு அல்லாஹ் அவர்களுக்கு மனன சக்தியை வழங்கியிருந்தான். அதே போன்று இமாம் புகாரி அவர்கள் பிறந்த ஊர் புகாராவாக இருந்தாலும் தன்னுடைய அவர் தாய் என்ன செஞ்சாங்க, அவரையும் அவருடைய சகோதரர் அஹ்மத் என்று சொல்லக்கூடியவர் அவரையும் கூட்டிக் கொண்டு மக்காவுக்கு என்ன செஞ்சிட்டாங்க, வந்துட்டாங்க. பெரும்பாலும் நீங்கள் அந்த காலத்து அறிஞர்கள், இன்றைய அறிஞர்களையும் நீங்கள் எடுத்துக்கொண்டாலும் பெரும்பாலும் என்ன செய்வாங்க, மக்காவிற்கும் மதீனாவிற்கும் அவர்கள் என்ன செய்வார்கள், கல்வி கற்பதற்காக வருவார்கள். அது ஒரு பாரம்பரியமாக இருந்து வருகிறது. அப்போ தாய் என்ன செய்தார், சகோதரனை அஹ்மதையும் இமாம் புகாரியையும் அழைத்து கொண்டு மக்காவுக்கு வந்து விட்டார்கள்.
அப்போது மக்கா, மதீனா, ஹிஜாஸ் இந்த பகுதிகளில் கிட்டத்தட்ட ஒரு 6 வருடங்கள் என்ன செஞ்சாங்க, கல்வியை கற்றார்கள். இமாம் புகாரி தங்களுடைய வாழ்க்கையில் அவங்க பயணித்த தூரத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் 14,000 கிலோமீட்டர்கள் பயணித்திருக்கிறாங்க. இது கார்லேயோ ஃப்ளைட்லேயோ அல்லது வேறு எதுலேயும் அல்ல. அவர்களுக்கு முடிந்த ஒட்டகம், நடை, இப்படி நம்மளால் கற்பனை செய்து பார்க்க முடியாத தூரத்தை அவர்கள் எட்டினார்கள். ஆனால் இவருடைய ஆசிரியர் இருக்கிறாரே அஹ்மத் இப்னு ஹம்பல் ரஹிமஹுல்லா, அவர்கள் உலகத்தை என்ன செஞ்சாங்க, அந்த முஸ்னத் அஹ்மதை தொகுத்தாங்கல்ல, அப்போ உலகத்தை ஒரு முறை சுற்றி வந்ததாக சொல்லுவாங்க. அப்போது புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் எப்படிப்பட்ட ஒரு அறிவுமிக்கவர்களாக இருந்தார்கள் அப்படின்னு சொன்னால், மனன சக்தி எந்த அளவுக்கு இருந்தது அப்படின்னு சொன்னால், ஒரு சம்பவம் நடக்கிறது. எப்படின்னு சொன்னால், கூட இருந்த மாணவர்கள் எல்லோரும் படித்து கொண்டிருக்கிறார்கள். அப்போது ஒரு நாள், 2 நாள், 3 நாள், 4 நாள் இப்படி ஆசிரியர் ஹதீஸ் பாடத்தை எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் 10 நாள் ஆகுது, 15 நாள் ஆகுது, 16 நாள் ஆகுது. 16 நாளாக இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஆசிரியர் சொன்ன அந்த ஹதீஸ்களை எழுதி கொள்ளவில்லை. தங்களுடைய கிதாப் அவங்க நோட்ஸ் வச்சுருப்பாங்க இல்லையா, அதில் அவங்க எழுதி கொள்ளலை. அப்போ மற்ற மாணவர்கள் எல்லோரும் எழுதி வைத்திருந்தார்கள். அப்போ அவங்க எல்லாரும் என்ன செஞ்சாங்க, 16 நாட்களாக இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி உபதேசிக்கிறாங்க, எழுதி வச்சுக்கொள்ளுங்க, எழுதி வச்சுக்கொள்ளுங்க அப்படின்னு. 17வது நாள் என்ன செய்கிறாங்க அந்த மாணவர்கள், இங்கே எழுதி வைக்க மாட்டீங்களா, ஏன் இப்படி இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி. அப்போ இமாம் புகாரி என்ன சொன்னாங்க, நீங்கள் எழுதி வைத்திருக்கக்கூடிய ஹதீஸ்களை எல்லாம் எனக்கு வாசித்து காட்டுங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அவங்க வாசித்து காமிக்கிறாங்க. இமாம் புகாரி தாங்கள் மனனம் செய்து வைத்திருந்த அந்த ஹதீஸுகளை அவங்களுக்கு என்ன செய்கிறாங்க, வாசித்து காமிக்கிறாங்க. இப்படி வாசித்து காமிக்கக்கூடிய நேரத்தில் இமாம் புகாரி அவர்கள் அந்த சிட்டிங்கில் 15,000 ஹதீஸ்களை அந்த மாணவர்களுக்கு மத்தியில் சொல்லி காட்டுகிறார்கள். அந்த மாணவர்கள் எழுதாமல் விடுபட்ட ஹதீஸுகளையும் இமாம் புகாரி அவர்கள் என்ன செஞ்சாங்க, இஸ்னாதோடு சொல்லி முடித்தார்கள். சும்மா ஹதீஸ்களை சொல்லிட்டு போறதில்லை, இஸ்னாதோடு சொல்லி முடித்தார்கள். இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் வாழ்க்கையில் ஹதீஸ்க்காக மட்டும் 1080 ஆசிரியர்களிடத்தில் என்ன செஞ்சிருக்கிறாங்க, பயின்றிருக்கிறார்கள். அதில் மிக முக்கியமானவர் தான் நமக்கு தெரியும் இமாம் அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹிமத்துல்லாஹி அலைஹி, அதே போல் அலி இப்னு மதனி ரஹமத்துல்லாஹி அலைஹி. அப்போது இமாம் புகாரி அவருடைய மாணவரை நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா மிக முக்கியமான மாணவர்களில் ஒருவர் ஃபர்பஹாரி ரஹமத்துல்லாஹி அலைஹி. அவர்களுடைய அந்த கிதாபு தான் நம்மளிடத்தில் இருக்கிறது. அப்போது இமாம் புகாரி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்களை பொறுத்த வரைக்கும் ஹதீஸ்களில் எந்த அளவுக்கு அவங்க தியாகத்தை செஞ்சாங்க அப்படின்னு சொன்னால், ஒவ்வொரு நாளும் இரவில் 25 முறைக்கு மேலாக என்ன செய்வாங்க, எந்திரிச்சு ஞாபகம் வரக்கூடிய ஹதீஸை எழுதி வச்சுருவாங்க. தூங்குவாங்க, ஞாபகத்துக்கு ஒரு ஹதீஸ் வரும், உடனே எழுதி வைப்பாங்க. இப்படி அவங்க ஒரு நாளையில் இரவில் 25 முறைக்கு மேலாக அவங்க என்ன செய்வாங்க, எழுந்து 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 எழுதக்கூடியவர்களாக இருந்தார்கள். சும்மா எழுதுறதில்லை. ஒவ்வொரு முறை அவர்கள் ஹதீஸுகளை எழுதக்கூடிய நேரத்திலும் அவங்க என்ன செய்வாங்க, ஒரு ஹதீஸ் எழுதுவதற்கு முன்பாக இஸ்திகாரா செய்துவிட்டு 2 ரக்காத் உது செய்து தொழுது விட்டு அப்போ தான் எழுதுவாங்க. அந்த அளவிற்கு அவர்கள் இந்த ஹதீஸுக்கு கொடுத்த முக்கியத்துவம் தான் இன்னும் அந்த கிதாப் நம்மளோடு இருக்கிறது. அதே போல் பாருங்க, சஹி புகாரி என்ற அந்த கிதாப் நம்மக்கிட்ட இருக்கிற அந்த புத்தகத்தை 16 வருடங்களாக இமாம் அவர்கள் தொகுத்திருக்கிறார்கள். அவர்களிடத்தில் இருந்த அந்த மிக சிறப்பான ஒரு அம்சம், இந்த புகாரிக்கு கிடைத்த மிக சிறப்பான அம்சம் என்ன அப்படின்னு சொன்னால், இமாம் முஸ்லிம் ரஹமத்துல்லாஹி அலைஹி சிறந்தவர்கள், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அவர்கள் ஒரு தரத்தை வைத்திருந்தார்கள். இவர்களுடைய தரம் என்ன அப்படின்னு சொன்னால், 2 இஸ்னாதுக்கு மத்தியில் வரக்கூடிய நபர்கள் சந்தித்திருந்தால்தான் என்ன செய்வாங்க, அந்த ஹதீஸை சஹீஹாக்குவாங்க. இமாம் முஸ்லிம் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவங்க 2 நபர்கள் சந்திப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது, சந்தித்திருப்பார்கள் என்று இருந்தால் அதை கொண்டு வருவாங்க. இப்போ இதுதான் ஒரு தனித்துவமான ஒரு விஷயமாக இமாம் புகாரி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்களிடத்தில் இருந்தது. அதே போல இமாம் திர்மிதி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்றாங்க, இமாம் புகாரி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவங்களிடத்தில் இல்லத் பற்றின அறிவு என்பது அதில் சிறந்தவர்களாக இருந்தார்கள். இல்லத் என்பது அந்த ஹதீஸினுடைய ஒரு நுணுக்கமான அறிவு. அந்த அறிவை அறிந்தவர்களில் இமாம் புகாரி சிறந்தவராக இருந்தார்கள் அப்படின்னு சொல்லி இமாம் திர்மிதி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்றாங்க. அதே போல் நாம் பார்த்த ஆசிரியர்கள் பார்த்தோம், இமாம் அஹ்மது இப்னு ஹம்பல், இமாம் அலி இப்னு மதனி ரஹமத்துல்லாஹி அலைஹி. அலி இப்னு மதனி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் மிகப்பெரிய ஒரு அறிஞராக இருந்தார்கள். அவர்களை பற்றி நாம் தனியாக பார்க்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு பெரும் ஒரு அறிஞர் இமாம் அலி இப்னு மதனி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்களை இமாம் புகாரி பார்த்தார்கள் என்று சொன்னால் என்ன செய்வாங்க, பயந்து அப்படியே அமர்ந்து விடுவார்கள் அப்படிங்கிற செய்தியை நம்ம பார்க்கலாம். அதே போல அல் பிதாயா நிஹாயாவில் வரக்கூடிய ஒரு செய்தி, இமாம் முஸ்லிம் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவங்க என்ன செய்வாங்க அப்படின்னு சொன்னால், இமாம் புகாரி ரஹமத்துல்லாஹி அவர்களை பார்க்கக்கூடிய நேரத்தில் எல்லாம் கண்ணுக்கு கீழாக என்ன செய்வாங்க, முத்தமிடுவாங்க. அதே போல் அவர்கள் காலை முத்தமிடுவார்கள். அவர்களை என்ன செய்வாங்க, சந்தோஷமாக அவர்களிடத்தில் பேசுவார்கள், புகழ்வார்கள். இது காலை முத்தமிடுவது என்பது சஜிதா செய்வதல்ல, ஒரு அன்பின் காரணமாக ஒரு மரியாதையின் காரணமாக, அன்பின் காரணமாக அரபுகளிடத்திலிருந்த அந்த வழக்கமாக இருக்கிறது. இன்றும் அவர்கள் என்ன செய்வாங்க, அரபுகள் சந்தித்து கொண்டால் அவர்கள் நெத்தியில் முத்தமிட்டுக் கொள்ளுவார்கள். இப்படியெல்லாம் இருக்கு. அப்போது இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இவ்வளவு விஷயங்களை செய்திருந்த போதிலும் அவர்களுடைய சொந்த ஊரான புகாரா இருக்கு இல்லையா, அங்கிருந்து அவர்கள் விரட்டப்பட்டார்கள். புகாராவிலிருந்து அவர்கள் விரட்டப்பட்டார்கள். குடும்பத்தை விட்டு அவங்க என்ன செஞ்சாங்க, பிரிந்தார்கள். அவர்கள் எவ்வளவு பெரிய அறிஞராக இருந்தும் மக்களுக்காக, இந்த மார்க்கத்திற்காக இவ்வளவு விஷயங்களை செய்தும் அவங்க என்ன செஞ்சாங்க, புகாராவிலிருந்து விரட்டி அடிக்கப்பட்டார்கள். வயதான காலத்தில் அவர்கள் பல்வேறு இடங்களுக்கு மாறி மாறி பயணம் செய்து கஷ்டப்பட்டார்கள். இறுதியில் 30 நோன்பு அவர்கள் பிடித்த அந்த நிலையிலேயே பெருநாள் தினத்திலே ஈதுல் ஃபித்ர் அன்று அவர் என்ன செஞ்சாங்க, இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அல்லாஹுடைய அழைப்பை ஏற்றுக்கொண்டார்கள், மரணித்தார்கள். இவர்கள் வாழ்ந்த காலத்திலேயே நிறைய அறிஞர்கள் வாழ்ந்தார்கள். நம்ம சொன்னோம் இல்லையா, இமாம் அஹ்மது இப்னு ஹம்பல், அலி இப்னு மதனி, இவர்கள் எல்லோரும் ஒரே காலத்தில் வாழ்ந்தவர்கள். இமாம் முஸ்லிம், இப்படி பல அறிஞர்கள் அந்த காலத்தில் என்ன செஞ்சாங்க, வாழ்ந்தார்கள். அதில் மிக முக்கியமான ஒரு அறிஞராக இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இருந்தார்கள். இப்போ இன்ஷா அல்லாஹ் நமக்கு முன் சென்ற நல்ல அறிஞர்களையும் நல்ல மனிதர்களையும் பற்றி தெரிந்து கொள்வதும், மார்க்கத்திற்காக அவர்கள் செய்த நல்ல விஷயங்களையும் கஷ்டங்களையும் நாம் படிப்பதும் நமக்கு வாழ்வுக்கு ஒரு உறுதுணையாக இருக்கும். இந்த அடிப்படையில் எதை கேட்டோமோ அதை செயல்படுத்தக்கூடிய மக்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களையும் என்னையும் ஆக்கியருள்வானாக. வாஹிர தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.